திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 275. அதிகாரம் கூடா ஒழுக்கம். முற்றும் துறந்த முனிவர் ஒருவர் காட்டில் கடவுளை வேண்டி நீண்ட நாட்கள் தனது உடலை வருத்தி தவம் இருந்தார். கடவுளும் அவரது வேண்டுதலுக்கு இறங்கி அவர் முன் தோன்றினார். பக்தா, உன் பக்தியை மெச்சினேன், உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார். முனிவரும் மிக்க மகிழ்ச்சியுடன், இறைவா, நான் நீரில் நடக்க வேண்டும், நெருப்புப்பட்டு என் உடல் அழியாது இருக்க வேண்டும் என்று கேட்டார். இறைவனும் அவர் வேண்டிய வரத்தை அளித்துவிட்டு அங்கிருந்து மறைந்தார். கடவுளிடம் வரம் பெற்றதும் முனிவருக்கு தாங்க முடியாத மகிழ்ச்சி. தனது வரத்தை சோதித்து பார்க்க எண்ணி அருகில் இருந்த ஆற்றிற்கு சென்று நீரின் மீது காலை வைத்தார். அவர் கால் நீருக்குள் இறங்கவில்லை. அவருக்கு நீரில் நடப்பது மிக எளிதாக இருந்தது. எல்லோரும் அவரை ஆச்சரியத்துடன் வணங்கினர். மறுநாள் காலை அவர் குளித்துவிட்டு வழக்கமான பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபட எண்ணினார். விடியற்காலையில் எழுந்து குளிப்பதற்காக ஆற்றிற்கு சென்றார். ஆற்றினில் இறங்கிய போது நீரின் மீது நடக்கத்தான் முடிந்ததே ஒழிய அவரால் நீரில் இறங்கி குளிக்க முடியவில்லை. குளிக்காமல் பூஜையில் ஈடுபட முடியாது என்பதால் அவருக்கு பயம் வந்துவிட்டது. தமக்கு தேவையற்ற வரத்தை கடவுளிடம் கேட்டுவிட்டோமே என்று மிகவும் வருந்தினார். குளிக்க முடியாததாலும் அதனால் பூஜைகள் செய்ய இயலாததாலும் தான் இதுவரை அடைந்திருந்த சக்திகள் அனைத்தையும் இழக்க நேரிடுமே என்ற அச்சத்திலேயே அவர் உயிர் சில நாட்களுக்குள் பிரிந்துவிட்டது. அவரது உடலை அடக்கம் செய்ய எடுத்துச் சென்று அதற்கு தீ வைக்க முயற்சி செய்தபோது அந்த உடலில் தீ பற்றவில்லை. அதனால் செய்வதறியாது அவரது உடலை அப்படியே விட்டு சென்றனர். இறுதியில் அவரது உடல் காக்கைக்கும் கழுகுக்கும் இரையானது. பற்றுகளை துறந்தோம் என்று வாயால் சொல்லி செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை பிறகு ஏன் அப்படி செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களை தரும் என்பதை பற்றற்றேம் என்பார். படிட்டொழுக்கம் எற்றெற்றென்று ஏதம் பலவும் தரும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நல்லவரைப் போல் நடித்தல் இழுக்கு, நல்லவராய் வாழ்தலே சிறப்பு.